என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தில், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்தில் சொல்லுகிற காரியத்தை பாருங்க. மிக கடினமான ஒரு பாதையின் வழியாய் கடந்து போகிறார். அவருடைய எதிர்காலமே இருண்டு போன ஒரு நிலையில் காணப்படுகிறது. ஏனென்றால் சொந்த தேசத்தை விட்டு துரத்தப்பட்ட ஒரு நிலை. மலைகளிலும் குகைகளிலும் போய் தன்னுடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ளும்படிக்கு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். இருள்தான் என் வாழ்க்கையா என்கிற ஒரு நிலைக்கு நேராய் கடந்து போய்விட்டார். ஏனென்றால் அவரை விடாமல் துரத்தி கொண்டே வருகிற சவுல். இன்றைக்கு அருமையான மகனே, அருமையான மகளே, சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் ரொம்ப தொடர்ச்சியாக உன்னோடு கூட போராடி கொண்டே இருக்கும். நீங்கள் கூட பல சமயத்தில் மனம் தளர்ந்து போய் சொல்லியிருப்பீங்க, ச்சே நான் சாவுற வரல இந்த பிரச்சனை என்னை விட்டு ஒழியாதுடா, இதுதான் என் வாழ்க்கையில் கடைசி வரலும் இப்படியே தான் இருக்குமோ, இதிலிருந்து எனக்கு ஒரு விமோச்சனமே இல்லையா என்பதெல்லாம் சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த வசனத்தை சற்று கவனித்து பாருங்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கையே எல்லா வகையிலும் இருண்டு போன ஒரு நிலையில் காணப்பட்டு கொண்டிருந்தாலும் தாவீதின் அறிக்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இப்படியே என் வாழ்க்கை இருந்துராதே, நிச்சயமாக என் ஆண்டவர் ஒரு மாற்றத்தை தருவார், ஜீவனுள்ளோருடைய தேசத்திலே நான் நிச்சயமாய் நன்மையை காண்பேன், அப்படிப்பட்ட ஒரு நிச்சயத்தை என் கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லி தம் விசுவாசத்தை அறிக்கை செய்கிறார் பாருங்க. ஆனால் அறிக்கை செய்தவுடன் மாற்றம் ஏற்பட்டு விட்டதா? அதே பிரச்சனை தான், அதே போராட்டம் தான். ஆனால் கண்கள் விசுவாச கண்களாய் மாறிவிட்டது. இப்படி தான் அருமையான மகனே, இப்படி தான் அருமையான மகளே, உன் வாழ்க்கையிலையும் எல்லாம் இருண்டு போன ஒரு நிலையில் காணப்படலாம். ஆனால் உன் மனக்கண்கள் விசுவாச கண்களாய் பிரகாசிக்கட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மீது உன் கண்களை பதிய வைக்க ஆரம்பி. உன் சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லி முழு உள்ளத்தோடு கூட அதை விசுவாசிக்க ஆரம்பியுங்கள். தாவீது அப்படித்தானே சொல்லுகிறார், நானும் ஜீவனுடைய தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்திருந்தால் நான் கெட்டு போயிருப்பேன். அந்த வாக்குத்தத்தத்தின் மீது என் விசுவாசத்தை நான் வைக்காமல் இருந்திருந்தா நானும் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகள் மீது உங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க, அவைகளெல்லாம் மாறிவிடும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மீது உங்கள் கண்களை பதிய வைக்க ஆரம்பியுங்கள். அந்த ஜீவ வார்த்தைகள் மீது உங்கள் கண்கள் பதியப்படட்டும். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான மாற்றத்தை கொண்டு வருவார். உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.